கல்யாணம் ஆகியிருந்தாலும் சரி, இன்னும் நீங்க காதலிச்சிட்டு இருந்தாலும் சரி, சில விஷயங்களை மத்தவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. அது என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். உங்களோட பார்ட்னர் எவ்வளவு பலவீனமானவங்க அப்படிங்கறத மத்தவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. அதை உங்களுக்கு எதிராகவோ ஏன் உங்க பார்ட்னருக்கு எதிராகவோ வேற யாராவது பயன்படுத்தலாம். உங்க பார்ட்னர் கூட உங்களுக்கு எவ்வளவு சண்டை இருந்தாலும் அதை வெளியில மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லவே கூடாது. உங்க ரெண்டு பேருக்கு இடையில மூன்றாம் உலக போரே நடந்தாலும் கூட வெளியில பாக்குறவங்களுக்கு பா சூரிய வம்சம் சரத்குமார் தேவயானி மாதிரி என்ன ஒரு ஜோடி இவங்க அப்படின்னு பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். உங்க பார்ட்னர் கிட்ட இருந்து உங்களுக்கு செலவுக்கு எவ்வளவு காசு கிடைக்குது அப்படிங்கறத மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துல யாராவது வந்து கேட்டாலும் கூட நான் எதிர்பார்க்கறத விட அவங்க அதிகமா தான் கொடுக்குறாங்க அப்படின்னு பொய் சொன்னா கூட தப்பே கிடையாது. நாலு செவத்துக்குள்ள உங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை யார்கிட்டயுமே சொல்லாதீங்க. அது உங்களோட பிரைவசி. உங்க பார்ட்னரோட அம்மா, அதாங்க உங்களோட மாமி, உங்களுக்கு இன்னொரு அம்மா தான், அதுல மாற்று கருத்தே இல்ல. அதுக்காக எல்லா விஷயமுமே அவங்க கிட்ட சொல்லணும்ன்றது இல்ல. ஏன்னா உங்க பார்ட்னர் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்காக ஸ்பெஷலா வாங்கி கொடுத்துருக்காங்க, இங்க பாத்தீங்களா அத்தை உங்க பையன் எனக்காக வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றது தப்பு கிடையாதுதான். ஆனா அது கண்டினியூஸா சொல்லும் போது என்ன நம்ம பையனா இருக்கும் போது இவ்வளவு அவன் செலவழிச்சதே கிடையாது, என்ன பொண்டாட்டிக்கு மட்டும் இவ்வளவு செலவழிக்கிறான் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு பொசசிவ்னஸ் வரத்தானே செய்யும். அதை நீங்க தவிர்த்து கொள்றதுக்கு சில விஷயங்களை மறைச்சிடுங்க. அலைப்பாயுதே படத்துல வர மாதிரி கேலண்டர்ல ஒரு மாசத்துல எத்தனை நாள் சண்டை போட்டோம் அப்படின்னு நோட் பண்ணி வச்சு அது உங்க ஃப்ரெண்டுக்கு இல்லைன்னா உங்க ஃபேமிலியில இருக்கிற யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அவங்க அதுக்கு ஏதாவது அட்வைஸ் சொல்ல போய் நாம அது கேட்டு நடக்க போய் நல்லா இருக்கிற குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். தயவு செய்து இந்த மாதிரியான விஷயங்களையும் பண்ணாதீங்க. பெத்த பிள்ளைங்க கிட்ட உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றிய தவறான பிம்பங்களை என்னைக்குமே உருவாக்காதீங்க. உங்க அப்பா இப்படித்தான் பொறுப்பே இல்லாதவர், உங்க அம்மாவுக்கு சும்மா காட்டு கத்து கத்ததான் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லி சொல்லி வளர்த்தீங்கன்னு வைங்களேன், வயசான காலத்துல அது உங்களுக்கே வினையா முடிஞ்சிரும். தவறு செய்யாத மனுஷங்க இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அதனால உங்களோட லைஃப் பார்ட்னர் கடந்த காலத்துல ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னா அதை தயவு செய்து எந்த ஒரு சிச்சுவேஷன்லையும் குத்தி காட்டாதீங்க, மத்தவங்க கிட்டையும் சொல்லி காட்டாதீங்க. ஆக மொத்தத்துல காதலா இருக்கட்டும் கல்யாணமா இருக்கட்டும் விக்ரமன் படம் மாதிரி ஸ்மூத்தா டிராவல் ஆகணும் மட்டும் நினைக்காதீங்க. லோகேஷ் படம் மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி போயிட்டு தான் வரும். எந்த மாதிரி போனாலும் சரி வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்டு